நற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 98. சொல்வதே வாழை கரை கண்டோன் சொல்லே, துய்ய பரவெளி நீலம் கண்டோன் கல்லே. சொல்வதே பறைவேதம் பரத்தின் வேதம், தூண்டாது நின்ற பரவெளியின் வேதம். சொல்வதே பிரசந்த வாய்வின் வேதம், சொல்லடங்கா மேகக்கரு நீரின் வேதம். சொல்வதே உருக்கண்மதி ஞாயிறு வேதம், சொல்மேலே சொல் தோணா கரு வேதமாமே. சொல்வது யாவும் வாழையினால் கேட்டு பிறவிக் கடலை கடந்து இறவாநிலை என்ற கரை கண்டவன் சொல்லே என்பதை அறிந்து கொள். சுத்த பரவெளி என்ற ஆகாயத்தின் நீளம் கண்டவனே ஆகாயம் அந்த கல்லாக தனக்குள் அமைந்துள்ளதை அறிவான். நான் சொல்வதே பராபரையான வாழையின் வேதம், அதுவே பரம்பொருளின் வேதம். தூண்டா விளக்குள் நின்ற பரபிரம்மமான பரவெளியின் வேதம். இதுவே அண்ட பிரசண்டமாய் அசையும் காற்றின் வேதம். சொல்லிலடங்கா கருமேகமாக இருக்கும் நீரின் வேதம். அக்கினி சந்திரன் சூரியன் எனும் முத்தீயான வேதம். என் சொல்லை அறிந்து சொல் தோன்றும் இடமே சொல்ல முடியாத கருவான வேதமாம் என்பதை அறிவாயப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.